Hi friends, welcome to Shivya Times. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த வருஷம் நம்ம வீட்டு மாட்டுப் பொங்கல் கொண்டாட்டத்தை பத்தி பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிட்டு பக்கத்துல வந்து ஹைப்னு ஏதாவது பட்டன் இருந்ததுன்னா அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய நண்பர்கள் நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பொங்கல்னாலே கரும்பு இல்லாம எப்படி? அதனால கரும்பு வாங்குறதுக்காக இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். ஒரு ஜோடி கரும்பு நூறு ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. நூறு ரூபா, நூத்தி இருபது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபாய் தான் ஹையஸ்ட் ரேட்டுன்னு சொன்னாங்க. இதுல இருந்து மொத்தமா ஒரு ரெண்டு ஜோடி கரும்பு வாங்கிட்டு நம்ம கார் மேல வச்சு சணல் வச்சு கட்டிட்டு இப்ப காரையும் எடுத்துட்டு கிளம்பியாச்சு அங்கிருந்து.
மா பொங்கலுக்கு வந்துருங்க. சரிங்கம்மா, மாமாட்ட சொல்லிடுங்க. சரி போய்ட்டுறோம். சரி கீர்த்தனா போய்ட்டுறோம். நாளைக்கு நேரமாக வந்துருங்க பொங்கலுக்கு. சரி.
வீட்டுக்கு வர வழியில அப்படியே நேராக தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு அவங்கள எல்லாத்தையும் பொங்கலுக்கு வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசல்ல அழகா கோலம் போட்டிருந்தாங்க சூரியன் பொங்கல் அன்னைக்கு. அதுலயும் ஒரு வீடியோ கவரேஜ் எடுத்துட்டு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறோம். பையன் தங்கச்சி பையனுடைய கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இன்னைக்கே வாங்க மாமா, இப்பவே வாங்க, எங்க கூட ஊருக்கு வாங்கன்னு சொல்லி இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறான். தங்கச்சி வீட்லேயும் மாடுகளும் ஆடுகளும் நிறைய இருக்குதுங்கிறதுனால அவங்களும் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மாடுகளை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு பொங்கல் வைப்பாங்க. அதனால தங்கச்சி வீட்டில இருந்து யாரும் இந்த வருஷம் வந்துட்டு மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு வரல. மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்த நாள் தான் ஊருக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
அத்தா பொங்கலுக்கு வாங்கன்னு சொல்லு.
பொங்கலுக்கு வாங்க அத்தை.
பொங்கலுக்கு வந்துருங்க. பாய்
நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க பொங்கலுக்கு. பாய்.
பாய் பாய் பாய்
பொங்கலுக்கு நாங்களும் வந்துடணும்.
பாய்.
தங்கச்சி வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு இப்போ அங்கேருந்து கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஊர்ல இருந்து தாத்தா பாட்டி மாமியார் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கோம். மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு கதிரவன் இனிதே நம்மளை வரவேற்குது. பொங்கல் அப்போ பெரும்பாலும் பனி ரொம்ப அதிகமாக இருக்கும். காலையில் பயங்கரமாக குளிராக இருந்தது. ஒய்ஃப் வாசல்ல சாணி தெளித்து கோலம் போடுறதுக்காக கட்டுத்தரைக்கு போயிட்டு சாணி அள்ளி பக்கெட்டில் போட்டு இப்போ கரைச்சி எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்கா. பையனும் காலையில் நேரமாகவே எந்திரிச்சிட்டான். இன்னைக்கு இன்னைக்கு பொங்கல்ங்கிறதுனால காலையில இருந்து எல்லாரும் ஒவ்வொரு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவனும் ஆர்வமாக அங்கேயும் இங்கேயும் சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருந்தான். நம்மக்கிட்ட இப்போ ரெண்டு கறவை மாடுகள் இருக்குது. இது ரெண்டுக்கும் வந்துட்டு தீவனம் தவிடு போட்டு தண்ணி காட்டுறதுக்காக அப்பா இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாடுகள் ரெண்டும் எப்படா இந்த வேலையை முடிச்சுட்டு நமக்கு தண்ணி காட்டுறதுக்கு அவுத்து விடுவாங்கன்னு சொல்லிட்டு தாலியவே சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் மாட்டை அவுத்து விட்டு ஒன்று ஒன்றா கொண்டு வந்து தாலியில கட்டி விட்டுட்டோம். போன வருஷம் நம்ம கிட்ட வந்துட்டு நாலு கறவை மாடுகள் இருந்தது பொங்கல் டைம்ல. இப்போ அதில் ரெண்டு மாடு வித்தாச்சு. இப்போ ரெண்டே மாடு தான் நம்ம கிட்ட கறவையில் இருக்குது. இது போக ரெண்டு கண்ணுக்குட்டிகள் இருக்குது. அப்பா ஒரு பக்கம் மாடுகளுக்கு தண்ணி காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட்டுத்தரை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுறதுக்காக இருக்கிற சாணத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் குப்பை குழியில கொட்டிட்டு இப்போ கட்டுத்தரையை நல்லா கூட்டி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மாடுகளும் தண்ணி எல்லாத்தையும் குடிச்சிருச்சு. இப்போ ஒவ்வொரு மாடாக கொண்டு போய் மரத்தடியில் கட்டலாங்கிறதுக்காக பிடிச்சிட்டு வந்திருக்கோம். எப்போ மாடை பிடிச்சிட்டு வந்தாலும் இந்த கம்பத்தில் போயிட்டு உரசிட்டு அதுக்கப்புறம் தான் வரும். வாசலில் சாணி தெளிச்சதை எல்லாமே இப்போ ஓரளவுக்கு லைட்டாக காஞ்சிருச்சு. இப்போ வாசலை சுத்தம் பண்ணி கோலம் போடுறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சௌந்தர்யா, என்ன பிட் அடிக்கிற மாதிரி வந்து செல்போனை வச்சு நோண்டிக்கிட்டு இருக்கிற? ஒரு கோலம் போட தெரியல, பானை போடுறதுக்கு போய் பிட் அடிச்சுக்கிட்டு இருக்கிற. ஆ?
ஒரு பானையை போடுறதுக்கு பிட் அடிச்சுக்கிட்டு இருக்கிற.
நான் என்ன அப்பார்ட்மெண்ட்ல கோலம் போடுறேனா?
ஆ
அப்பார்ட்மெண்ட்ல கோலம் போட்டோம்னா எனக்கு ஞாபகம் இருக்கும்.
சரி சரி.
பக்கத்தில் செல்லில் வச்சுக்கிட்டு அதில் பானை மாடுலாம் இருந்தது, அதே மாதிரி வரைகிறேன்னு சொல்லிட்டு வரைஞ்சிக்கிட்டு இருக்கா. இதோடைய ஃபைனல் அவுட்புட் உங்களுக்கு காட்டுறேன். பையன் எல்லா கலர் பவுடரையும் எடுத்து வரிசையை அடுக்கி வச்சுட்டு எப்படா இந்த கோலத்தை முடிச்சுட்டு நம்மளை கலர் பவுடரை வச்சு கலர் அடிக்க விடுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தான். நம்ம பாட்டியும் ஒரு ஓரத்தில் நானும் ஒரு சிக்கு கோலம் போடுறேன்னு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மச்சானும் செல்லில் பார்த்து பார்த்து அவனும் ஒரு கோலம் போட்டுக்கிட்டு இருந்தான். இப்போ வந்து பாட்டி வந்து சின்னதாக ஒரு ஸ்டார் போட்டு பையனை வந்து இதில் கலர் அடிடான்னு சொல்லி விட்டுட்டாங்க. pongal டைமில் இப்படி குடும்பத்தோட உட்காந்து கோலம் போட்டு கலர் கொடுத்து அதை பார்த்து மனசு சந்தோஷப்படுறதே ஒரு தனி ஒரு மகிழ்ச்சி தான். ஒரு வழியாக கோலம் போட்டு கலர் கொடுக்குற வேலையும் முடிஞ்சிருச்சு. ஃபைனல் அவுட்புட் பாருங்க. கோலம் கலர்லாம் கொடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குதுங்கிறத பற்றி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது மாடெல்லாம் கழுவுறதுக்காக இப்போ போயிட்டு மோட்டர் எடுத்து விடுறதுக்கு போயிருக்கோம்.
அதில் அதில் அதை பைப்பை பிடுங்கி விட்டு சொருவு, இழு வந்துடும். ஆ இப்போ அதில் சொறி விடு.
மாடு கழுவலாம்னு சொன்ன உடனே பையனும் பயங்கர குஷி ஆயிட்டான். பைப்பை இழுத்து எடுத்து கொண்டு வந்து இந்த ட்ரம்மில் போட்டுட்டு பயங்கர ஆர்வத்தோட அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு அடுத்தது என்ன பண்ணலாம் அடுத்தது என்ன பண்ணலாம் மாடு பிடிச்சிட்டு வரலான்னு போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மாடை நானே பிடிச்சி கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவுத்து இழுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். நம்மக்கிட்ட இருக்கிறதுலே வயசான மாடும் இதுதான், ரொம்ப சாதுவான மாடும் இந்த வெள்ளை மாடு தான். மற்ற மாட்டு மேலெல்லாம் அவ்வளோ அழுக்கு இல்லை, இது வெள்ளை மாடுங்கிறதுனாலேயே என்னமோ தெரியல வந்துட்டு இது மேலே இருக்கிற அழுக்கு அப்பட்டமாக நமக்கு தெரியுது. சாணியில் போய் படுத்ததுனால பின்தொடையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அழுக்காக இருக்குது. மாட்டை நல்லா குளிப்பாட்டிட்டு இப்போ இதுங்களுக்கு எல்லாத்துக்கும் பொட்டு போட்டு விட்டுக்கிட்டு இருக்கிறோம். போன வருஷம் நம்ம வந்துட்டு கலர் பொடி வச்சுட்டு மாட்டு மேலே வந்து பொட்டு போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த வருஷம் நம்ம அப்படி பண்ணலை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறோம்னா சிகப்புக்காக வந்துட்டு குங்குமம், அதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சத்தூள், இது ரெண்டும் மட்டும் வச்சு தான் மாடுகளுக்கு பொட்டு போட்டோம் இந்த வருஷம். ஃபஸ்ட்டு ரெண்டு கறவை மாடுகள் எல்லாத்தையும் கழுவி பொட்டு போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு கண்ணுக்குட்டிகள் இருக்குது. இதுங்க எல்லாமே கொஞ்சம் மிரளி. ஏற்கனவே வந்துட்டு நம்ம மாடுகளை குளிப்பாட்டி அதிகம் பழக்கம் இருக்குங்கிறதுனால மாடுகள் ஆடாமல் அசையாமல் நின்றுக்குச்சு. கண்ணுக்குட்டிகள் வந்துட்டு பயந்தது. ஃபஸ்ட்டு இழுத்து கொண்டு போய் குளிப்பாட்டை கூட்டிகிட்டு போகும்போது பயந்து பயந்து வந்தது. அதுக்கப்புறம் அப்பா மூக்கணாங்கயிறு பிடிச்சிக்கிட்டதுக்கப்புறம் நின்றுக்குச்சு. மாடுகளை குளிப்பாட்டுற வேலை இப்போ முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஆடுகள் இருக்குது. ஒரு பெரிய ஆடு, ரெண்டு குட்டிகள் இருக்குது. இது எல்லாத்தையும் கொண்டு போய் மோட்டார் ஓடிக்கிட்டு இருந்தது, பைப்லேயே விட்டு போட்டு அமுக்கி குளிப்பாட்டி எடுத்தாச்சு. இப்போ கலர் பொடி பூசி இதை அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வெயில் இன்னைக்கு லைட்டாக தான் அடிச்சுது. அதனால் வந்து ஆடுகள் எல்லாமே வந்து குளூரில் உதறிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் குளிப்பாட்டிட்டு வெயிலில் கொண்டு போய் கட்டியாச்சு. இப்போ நம்ம டாமியும் இழுத்து கொண்டு போய் இவனையும் குளிப்பாட்டி கூட்டிகிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு பிடிச்சிக்கிட்டு வந்தேன். பொட்டு போடுறதுக்கு விடவே மாட்டேங்கிறான், வாயை திறந்து திறந்துக்கிட்டு வந்தான். எங்கே கடிச்சு விட போறானோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் லைட்டாக பொட்டு வச்சுட்டு கொண்டு போய் அவனையும் கட்டிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஊரில் இருந்து சின்ன மாமா ஃபேமிலியும் வந்துட்டாங்க. எப்பவும் பொங்கலுக்கு நம்ம மாமா மிஸ் பண்ணாமல் வந்துடுவாங்க. இந்த வருஷம் ஃபேமிலியோடவே வந்துட்டாங்க. எல்லாரும் பயங்கர ஹாப்பியாக இருந்தோம். பையன் அவனுடைய சின்ன தாத்தாவையும் மாமாவையும் கூப்பிட்டுக்கிட்டு வாங்க வாங்க இங்கே வாங்க, ஓட ஓரத்தில் வந்துட்டு இங்கே ஒரு இலந்த செடி இருக்குது, இதில் வந்து நிறைய காய்கள் இருக்குது, வாங்க போய் பறித்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்துட்டு சாமிக்கு தேங்காய் உடைக்கிறதுக்காக இளந்தேங்காய் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதையும் போய் மரத்துலேருந்து பிடுங்கிட்டு வந்தாச்சு. மாடுகளுக்கு தீனி போட்டுட்டு இப்போ நம்ம வந்து அடுப்பு வெட்டுற வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தாத்தா பாட்டியும் மாமா பொண்ணும் சேர் போட்டு உட்காந்து அடுப்பு வெட்டுறதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பையனும் அவன் பங்குக்கு அடுப்பு வெட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
ஒரு வழியாக அடுப்பு ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கோலம் போட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வருஷ வருஷம் அடுப்பு வெட்டுற வேலை நம்ம மாமா தான் பண்ணுவாங்க. இந்த வருஷமும் இந்த வேலையை அருமையாக பண்ணி முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பொங்கல் வைக்கிறதுக்காக விரவு எல்லாத்தையும் சேகரித்து எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். தாத்தாவும் பேத்திங்களை பார்த்ததும் பயங்கர குஷி ஆயிட்டாங்க. மூணு பேரும் சேர்ந்துட்டு என்னை தான் பார்த்து கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணாலும் இதை வந்து கேமரா எடுக்கிறத விட மாட்டேங்கிறான், எந்த வேலை பண்ணினாலும் கேமராவை தூக்கிட்டு வந்துடுறான்னு சொல்லிட்டு தாத்தா என்னை பார்த்து கலாய்ச்சிக்கிட்டே இருந்தாங்க. வருஷம் வருஷம் பொங்கலுக்காக தான் நாங்கள் காத்து இருப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து பொங்கல் டைமில் தான் சொந்த பந்தம் எல்லாம் கூடி பொங்கல் வச்சு சந்தோஷமாக இருப்போம். அந்த ஒரு ரெண்டு நாள் வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்கும். நம்ம சாமி கும்பிட்றப்ப பூஜைக்கு வந்து முடக்கத்தான் கொடி தேவைப்படும். அதனால் மச்சனுங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஓடையில் போயிட்டு இருக்கிற முடக்கத்தான் கொடியை தேடி எடுத்துக்கிட்டு வந்திருக்காங்க. சாதாரணமாக தண்ணி காய வைக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சாலே பையன் அந்த இடத்த விட்டு போக மாட்டான். இப்போ பொங்கல் வைக்கவும் வந்து அந்த இடத்துலயே சமணங்கால் போட்டு உக்காந்துட்டான். பொங்கல் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் டீயும் ரெடி ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ எல்லாத்துக்கும் வந்துட்டு டீ டைம். மொத்தம் ரெண்டு பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு பொங்கல் வந்துட்டு வெண் பொங்கல், இன்னொரு பொங்கல் வந்து சக்கரை பொங்கல். வெற்றிகரமாக இந்த வருஷம் பொங்கலும் சூப்பராக பொங்கிருச்சு. பொங்கல் பொங்கினதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையானது எல்லாத்தையும் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு குழி ஊனி ரெண்டு பக்கமும் வந்து கரும்பு நட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நடுவில் குளம் கட்டுவாங்க. அந்த வேலை எல்லாத்தையும் இப்போ நம்ம மாமா தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கூட வந்து நம்ம மச்சனனும் ஒய்ஃபும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தங்கச்சி வீடு கடந்த ரெண்டு வருஷமாக அவங்க வீட்டில் பொங்கல் வைக்கிறதுனால பொங்கல் அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வர முடியாமல் போயிடுச்சு. அவங்க வரும்போது வந்து இன்னுமே கூட பயங்கர சந்தோஷமாக இருக்கும். தங்கச்சி பிள்ளைங்களாம் இருப்பாங்க. ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேசிக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி கலாய்ச்சிக்கிட்டு பயங்கர சந்தோஷமாக ஹாப்பியாக போச்சு இந்த வருஷம் பொங்கல். ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நாங்களும் எங்கள் சித்தப்பா வீடும் வந்துட்டு ஒன்றா தான் இருந்தோம். ஒன்றா சேர்ந்து தான் பண்ணையம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த மாதிரி டைமில் வந்துட்டு இன்னுமே கூட பொங்கல் டைமில் வந்துட்டு பயங்கர கொண்டாட்டமாக இருக்கும். ஏன்னா ரெண்டு வீட்டு சைடில் இருந்தும் உரம்பரைங்க நிறைய பேர் வருவாங்க. அதனால் வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் அந்த டைமில். எல்லாமே சின்ன சின்ன பசங்களாக இருப்போம். அதனால் வந்துட்டு அந்த டைமில் வந்து கிணறும் நிறைஞ்சிருக்கிறதுனால தண்ணி ஃபுல்லாக இருக்கும். அந்த டைமில் போயிட்டு கிணத்துல குதிச்சுட்டு அப்பயும் பயங்கர சந்தோஷமா இருக்கும். ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலை பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மச்சான் வந்து பொங்கல் கிண்டிக்கிட்டு இருக்கிறான். ஏற்கனவே முடக்காத்தான் கொடி நம்ம ஓடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம்ல, அதிலிருந்து வந்து கயிறு மாதிரி திரிச்சு இப்போ ரெண்டு கரும்புக்கும் இடையில கட்டி விட்டுருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அதை அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா மாமா குளம் கட்டி வச்சிருந்தாங்க. அதுவும் வந்துட்டு அழகாக அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ கோலம் போட்டு அடுத்தது பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான். இப்போ சாமிக்கு படையல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஒரு கண்ணுக்குட்டிக்கு மிரள் வந்துருச்சா என்னமோ தெரியல, அது பாட்டுக்கும் குதிச்சுக்கிட்டு இருந்தது. சாமி வந்த மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஆடிக்கிட்டே இருந்தது. அது எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் கிராமங்கிறதுனால சூரியன் பொங்கல் அன்னைக்கு பெருசாக எந்தவித கொண்டாட்டமும் இருக்காது. பொங்கல் யாரும் பெரும்பாலும் வைக்க மாட்டோம். அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு தான் கிராமப்புறங்களில் பயங்கர விமர்சையாக இருக்கும்.
படையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாதேஸ்வரன் சாமிக்கு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சனி மூலை ஓரமாக போய் நின்றுட்டு வந்து பூஜை பண்ணுவாங்க. pongal கொண்டாட்டங்கள்லாம் இப்போ கிராமத்திலேயே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்துக்கிட்டு இருந்தது. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்துட்டு எல்லா ஊர்லேயும் எல்லா வீட்லேயும் வந்துட்டு கிராமப்புறங்களை பொறுத்த வரைக்கும் பயங்கர விமர்சையாக கொண்டாடுவாங்க. இப்போ பார்த்தா கொஞ்ச நாளாக வந்துட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருதோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்துட்டு பிள்ளைங்க எல்லாம் பெருசாயிட்டாங்க, எல்லாம் காலேஜ் படிக்க போயிட்டாங்க. அதுவும் போக எல்லாமே வந்துட்டு தனி குடித்தனம்னு ஆனதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கொண்டாட்டங்கள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே போகுது. மாடுகளுக்கு எல்லாத்துக்கும் தீர்த்தம் போட்டுட்டு அடுத்தது தீபாதாரணை காட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ மாடுகளாவது பரவாயில்ல, கொஞ்சம் பயப்படாம மிரளாம நிக்கிது. இந்த கண்ணுக்குட்டிகள் எல்லாம் அந்த தீபம் எடுத்துட்டு போகும்போது அங்கேயும் இங்கேயும் குதிச்சுக்கிட்டு ஓடுது. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் படையலில் வச்சிருந்த பொங்க சாதம், வெள்ளை சாதம், அதுக்கப்புறம் பழத்தை எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு வெள்ளை மாட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்தா இது சாப்பிடவே இல்லை, வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு திமிரிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பு மாடு கிட்ட கொண்டு போய் கை நீட்டின உடனே கொடுங்க எல்லாத்தையும் கொடுங்கன்னு சொல்லி வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. ஆனால் கண்ணுக்குட்டிங்க எப்பயும் போல மிரண்டு ஓட ஆரம்பிச்சிருச்சு, ஒரு வாய் கூட வாங்கவே இல்லை. அதுக்கப்புறம் மீதி இருந்த சாதத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம கருப்பு மாட்டுக்கே கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஆடுகளுக்கும் குட்டிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் pongal சாதம் கொடுத்துட்டு இந்த வருஷம் பூஜை வந்து சிறப்பாக முடிஞ்சுது. கடைசியாக படையலில் இருந்த எல்லா சாதத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பையன் நமக்கு எப்போ கொடுப்பாங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா கை நீட்டுறா, கொடுக்குறேன் வாங்கிடா அப்படின்னு சொல்லி அப்பா கொடுத்தாங்க.
ஆ சொல்லு, பொங்கலோ pongal சொல்லு. பொங்கலோ pongal சொல்றா.
பொங்கலோ pongal.
பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக மாடை வந்து விட்டு அந்த குளத்தை வந்து மிதிக்க வைக்கிறது வழக்கம். அதுக்காக நம்ம வெள்ளை மாட்டை பிடிச்சிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். இதுதான் கொஞ்சம் சாதுவான மாடு, அதனால தான் இதை பிடிச்சிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். மாடு கரெக்டாக ரெண்டு காலையும் எடுத்து முன்னாடி இருக்க ரெண்டு காலையும் எடுத்து இந்த குளத்து மேலே வைக்கும் போது வந்து நடுவில் இருக்க அந்த கொடியை வந்து கட் பண்ணி விடுவோம். எப்பவும் மாட்டு பொங்கல் அன்னைக்கு இதே மெத்தடில் தான் நாங்கள் சாமி கும்பிடுறது வழக்கம். இதே மெத்தடில் யார் யாரெல்லாம் சாமி கும்பிடுவீங்கிறத பற்றி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லை வேற முறையில் சாமி கும்பிடுவீங்களா இருந்தாலும் வந்து அதை பற்றி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், அதையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வருஷம் மாட்டுப் பொங்கல் வந்துட்டு ரொம்பவே விமர்சையாக முடிஞ்சுது. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம shivya times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.